நீங்க எதுக்குமா ஆபீஸ்க்கு போனீங்க?
பாத்தீங்களா சித்தி, திரும்ப திரும்ப நம்மளே கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இவர் திருந்தவே மாட்டாரு. எப்ப பார்த்தாலும் பாரதி பாரதி பாரதி. எவ்வளவு பட்டாலும் இவருக்கு புத்தியே வராது.
மாமா, ரொம்ப அசிங்கமா போச்சு மாமா. அந்த செக்யூரிட்டி நீங்க ரெண்டு பேரும் பொம்பளைங்களா இருக்கீங்கன்னு பாக்குறேன், இல்லைன்னா கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிடுவேன்னு சொல்லி என் கைய புடிச்சு இழுக்க வந்துட்டான். தேவிமா தான் தடுத்தா.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்லம்மா? யாரையும் கேட்காம நீங்க பாட்டுக்கு ஆபீஸ்க்கு போய் இப்படி அவமானப்பட்டு வந்து நிக்கிறீங்க. நான் என்னம்மா பண்றது?
என்ன பண்றதா? நீங்க என்ன பாரதி இல்லாம ஆபீஸே நடத்த முடியாதா? நீங்க அமெரிக்கால இருக்கும்போது இந்த ஆபீஸை யார் நடத்தினது? யார் நடத்தினது? பேருக்கு தான் சந்தோஷ் எம்டி, ஆனா எல்லா விஷயத்தையும் பாத்துக்கிட்டது சித்தப்பா தான். யாரு கேட்டு பாரதியை நம்ம ஆபீஸ் எம்டி ஆக்கினீங்க?
நான் யாரம்மா கேட்கணும்?
என்ன கேட்டிருக்கணும்? தேவி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல நானும் ஒரு டைரக்டர்னு சொல்லுவீங்களே, அப்ப அது உண்மைனா என்ன கேட்டிருக்கணும்.
தேவி, அதெல்லாம் முடிஞ்ச கதமா. இப்ப ஏம்மா அதெல்லாம் பேசிக்கிட்டு?
ஏன் பேசிக்கிட்டு இருந்தா பாரதியை எம்டி ஆக்கினீங்க, என்னதான் கேட்கல? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சித்தப்பா கிட்டே ஒரு வார்த்தை கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
அம்மா, அப்ப அவன் இருந்த நிலைமை உனக்கு தெரியாது. சதா குடிகாரன் இருந்தாம்மா, நார்மலாவே இருக்க மாட்டான். அவனை கேட்டா இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்க முடியும்? அவன் மேல நம்பிக்கை இல்லாதனாலதான் பாரதி கொடுத்தேன் பொறுப்பை. ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியுமா?
ஐயோ, அப்ப பாரதிய ஒண்ணுமே பண்ண முடியாதா?
ஒண்ணுமே பண்ண முடியாது இல்ல சித்தி, ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. அவ என்ன வேணா ஆட்டம் போடட்டும், இவரால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுதான் உண்மை.
மாமா, அவ என்னமா பேசினா தெரியுமா? நம்ம சந்தோஷ் வேற அவளுக்கு சப்போர்ட். காலம் பூரா இப்படி நம்ம மானம் கெட்டு கிடக்க வேண்டியதுதானா?
சித்தி, நான் யார் தெரியுமா? மிஸ்டர் சிதம்பரம் கோடீஸ்வரனோட மகனு சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். ஆனா இங்க மகளை விட மருமகளுக்கு தான் பவர் ஜாஸ்தின்னு தெரியாம போச்சே. பா, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நான் இங்க நின்னு பேசிட்டு இருந்தேன் என் மரியாதையை நானே கெடுத்துக்கிறேன்னு அர்த்தம். நான் கிளம்புறேன் சித்தி, எனக்கு என்ன?
தேவி சொல்றத
தேவிமா, ஆமாண்டா, நீ சொல்றதுதான் கரெக்ட். பாரதி நம்மள அந்த செக்யூரிட்டி வச்சு கழுத்தை புடிச்சு வெளில தள்ள சொன்னால, அதே மாதிரி இங்க வீட்ல கேட்ல நிக்கிற செக்யூரிட்டி வச்சு கழுத்தை புடிச்சு தள்ளுறதுக்கு முன்னாடி நாமளா ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடலாம். இனிமே இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது. வா, நானும் உன் கூடயே வரேன். வா வா.
சிவகாமி, இப்ப எதுக்குமா புலம்புற? நான் என்னம்மா பண்ணும் சொல்லுங்க.
சித்தி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு நட்ராஜனோட பொண்டாட்டியும் சிதம்பரத்தோட மகளையா ஆபீஸ விட்டு வெளியில அனுப்பினவ நாளைக்கு உங்களையும் இந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டான்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பா அனுப்புவா. அதுதான் நடக்கும், அதுதான் உண்மை.
ஆமா மாமா, தேவி சொல்ற மாதிரி பாரதி கண்டிப்பா அப்படி கூட பண்ணுவா. அவ அப்படிப்பட்ட ஆள் தான் மாமா.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு பாரதி எம்டி சீட்ல இருக்க கூடாது. இல்லனா இந்த வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க. சித்திய நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். நீங்களாச்சும் உங்க அன்பான மருமகளாச்சு. நல்லா யோசிங்க, மருமக முக்கியமா இல்ல உங்க குடும்பம் முக்கியமானு.
தேவிமா, என்னடா இது, இவ்ளோ தூரம் சொல்லியும் மாமா ஒரு வார்த்தை கூட பேசாம போறாரு. அப்படின்னா மாமா இன்னும் அந்த பாரதியை நம்புறாரா?
அப்பா ஆக்ஷன் எடுக்கலனா நான் கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும். அந்த பாரதியை நான் சும்மா விட போறதில்ல. யார் ஆபீஸ்க்கு யார் எம்டி? எம்டியாவா இருக்க?
மேடம் கூப்பிட்டீங்களே?
ம், ஆமா, இவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புங்க.
பாரதி மேடம் சொல்றாங்கல்ல, வாங்கம்மா வாங்கம்மாண்ணா.
ஏய், என்ன கையெல்லாம் பிடிக்கிற? பிச்சுடுவேன் ஜாக்கிரதை, பல்லெல்லாம் உடைச்சிடுவேன்.
தேவிமா, தேவிமா, டீ ஏதாவது போட்டு தரவா?
சரிம்மா, நீ இங்கேயே இரு, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ?
ஹலோ, சொல்லுங்க கதிர்.
சந்தோஷ், நான் கதிர் பேசுறேன். ஒன்றும் இல்லை, இங்கே தேவியும் அத்தையும் ஆஃபீஸ்க்கு போகிறதா சொல்லி கிளம்புனாங்க. அங்கே வந்தாங்களா?
ஆ ஆமாம் வந்தாங்க.
என்னாச்சு சந்தோஷ், ஏதாவது பிரச்சனையாங்க?
அது உங்களுக்கு தான் தேவி பற்றி தெரியுமே, கோவக்காரி, யார் சொன்னாலும் கேட்க மாட்டா.
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், வேண்டாம் போகாதேன்னு. தேவி கேட்கவே இல்லை, என்ன மீறி கிளம்பி போயிட்டா.
அவள் என்னைக்கு தான் யார் பேச்சு கேட்டிருக்கா? அந்த பழக்கம் தான் இல்லையே. அவளை சொல்லி மட்டும் குத்தம் இல்லைங்க. வர வர எங்கள் வீட்டில் பெரியவங்களே சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. மோரோவர் அவளோட ஆட்டிடியூட் தெரியும்ல. அந்த நடராஜன் வேறு ஓவராக ட்விஸ்ட் பண்ணிகிட்ருக்கான். அது தெரியாமல் இவ கோவப்பட்டு பெரிய சீன் க்ரியேட் பண்ணிட்டா. இப்போ பத்தாக்குறை கூட சித்தி வேறு. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா கோவத்தை விட பரிதாபம் தான் வருது. கடைசியில் பாரதி வேறு வழியே இல்லாமல் செக்யூரிட்டி கார்டுக்கிட்ட சொல்லி வெளியே அனுப்ப வேண்டியதாக போச்சு. Please you don't feel bad. வேறு வழியில் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு புரியுது. இங்கே இவளை சொல்லணுங்க, ஆள் தான் வளர்ந்துருக்கா. ஆத்திரப்படுறவங்களுக்கு புத்தி கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்க தங்கச்சி விஷயத்துல அது ரொம்ப கரெக்ட். கோவத்தில் இவ செய்யற ஒவ்வொன்றும் என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. அவளுக்கு இதெல்லாம் தேவையாங்க? செக்யூரிட்டி பிடிச்சி வெளியே தள்ளிவிட்டு. பட் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு உங்க மேல எந்த கோவம் இல்லை. பாவம், நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்போ அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், சண்டை இன்னும் பெருசாகி இன்னும் அக்லியாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் நடராஜன் இதையும் ட்விஸ்ட் பண்ணிவிடுவான். அதனால தான் இப்படி பண்ண வேண்டியதாக போச்சு. Hope you understand.
ஆ புரியுது புரியுது. பாப்போம் எங்க போய் முடியுதுன்னு. ஓ ஓகே சந்தோஷ், நான் வைக்கிறேன். பாய்.
ஏத்தா இப்படி இருந்தா இப்படித்தா ஒரு டீ குடிவேன்.
எவ்வளவு திமிரு இருந்தா என்ன ஆபீஸை விட்டு வெளியில போடின்னு சொல்லுவா.
வெளியில போன்னு சொன்னது மட்டும் இல்லாம செக்யூரிட்டி வச்சுல வெளியில அனுப்பிச்சாங்களா?
சித்தப்பா, யார் சொன்னாங்கன்னு கேளுங்க.
யார் சொன்னா என்ன நடந்துச்சு? உண்மையா இல்லையா?
அதானே அந்த பாரதி தான் சொல்லிருப்பா. போன் பண்ணி நான் அவமானப்படுத்த சொல்லிருப்பா.
ஏம்மா அந்த பொண்ணு எதுக்குமா ஃபோன் பண்ணுது? கதிர்தான் சந்தோஷ் தம்பிக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ, ஆர்வம். பொண்டாட்டி எப்படி அவமானப்பட்டாங்கிற ஆர்வம். அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. இங்க பாருங்க, எல்லாம் என் பாவம் ஒன்னும் சும்மா விடாது.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி எடுப்பார் கைப்புள்ளையாவே இருக்க போறாங்களோ? யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்றது. யாராவது வந்து எதையாவது சொன்னா உடனே உணர்ச்சி வசப்படுறது, அப்படியே கிளம்பி போய் எல்லாரையும் கத்திட்டு வந்துடுறது. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருந்துட்டு? ஏதாவது ஒரு இஷ்யூன்னு வந்தா அதை புரிஞ்சிக்க பார்க்கணும். அதை புரிஞ்சிக்காம ரியாக்ட் பண்றது ரொம்ப பெரிய தப்பு.
ஆ, நான் பண்ணா மட்டும் எல்லாமே தப்பு, மத்தவங்க செஞ்சா அது எல்லாம் கரெக்ட், அப்படித்தானே?
கதிரு சும்மா இருடா.
அவர் எப்படி சும்மா இருப்பாரு? அவரு நான் அவமானப்பட்டது அவருக்கு சந்தோஷம், சந்தோஷமா தான் இருக்கும்.
ஒன்னு கோவப்பட்டு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்க வேண்டியது, இல்லைன்னா கண்ணீர் விட்டு அழ வேண்டியது. இது ரெண்டு மட்டும் தான் உனக்கு தெரியுமா? ஏன் தேவி, படிச்சவ தானே நீ? இயல்பா எல்லா விஷயங்களையும் பார்க்கறதுக்கு எப்ப கத்துக்க போற?
அவளை நான் சும்மா விட போறதில்ல. என்னையே அந்த ஆபீஸை விட்டு வெளியில போடின்னு சொல்லிட்டா. அந்த பாரதி என்ன பண்ற?
தேவா உட்காரு உட்கார சொல்றேன். ஏய் ராத்திரி இம்புட்டு நேரம் ஆகி போச்சு, விடியக்கலாம் போய்க்கலாமா? இந்தா டீயை குடி.
அது இல்ல,
நீங்க எதுக்கு கிடந்து குமுறிட்டு இருக்கிறீங்க? விடுங்க, போறவங்க போட்டோம். காலையில போய் அவமானப்பட்டு வந்தது பத்தாதுன்னா மறுபடியும் போய் அசிங்கப்பட்டு வரட்டும்.
இந்த
வாய மூடுறா, லொட லொடன்னு பேசிக்கிட்டு. இந்தாம்மா டீயை குடிமா, குடிமா.
நீங்க சொல்றதுனால நான் சும்மா இருக்கேன். ஆனா அந்த பாரதியை நான் சும்மா விட போறதில்ல.
ஏமா ஏ டீயை குடிமா, பார்க்கலாம். டீயை குடி குடி. ஏய்
சப்போர்ட்டா பண்ற சப்போர்ட்ட அந்த பாரதியும் சந்தோஷியும் சரி, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களையும் சரி, நான் சும்மா விட போறதில்ல. தேவி குரூப் ஆஃப் கம்பெனிஸோட சேர்மன் சிதம்பரம் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாரு நானும் பாக்குறேன். அப்ப தெரியும் இந்த தேவி யாருன்னு.
Good morning sir.
நீ தான் தேவி சிவகாமி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுவேன்னு சொன்னவனா?
சார், அது வந்து பாரதி மேடம் தான் சொன்னாங்க சார்.
அண்ணே, பாரதியுடைய சுயரூபம் தெரியறதுக்கு நமக்கே இவ்வளோ நாள் ஆச்சு. அவனை சொல்லி என்ன பிரயோஜனம்?
சரி சரி, okay sir. Good morning sir.
Morning.
Good morning sir.
Good morning sir. Good morning sir.
Good morning. உட்கார்.
Good morning sir.
ம், ஆர்டர் ரெடியா?
ஆ.
வா. பாரதி மேடம் வந்துட்டாங்களா?
ஆ, வந்துட்டாங்க சார்.
சேர்மன் கொடுத்தாருன்னு இதை கூட உங்கள்கிட்ட. அவங்கள எம்டி பதவியிலேருந்து நீக்கிட்டேன்னு சொல்லு.
சார், பாரதி மேடம் நல்லா தானே?
யோ, உங்ககிட்ட அண்ணன் ஏதாவது ஐடியா சஜஷன் கேட்டாரா? லெட்டரை கொடுக்க சொன்னார், அவ்வளோதானே? சொன்னதை செய், சொன்னதை மட்டும் செய். ஆ, get out.
May come in madam?
Come in.
Madam, Chidambaram சாருக்கு என்ன கோபம் தெரியல. என்ன கோபமாக இருந்தாலும் நீங்கள் அவசரப்பட்டு.
என்னாச்சு?
இந்தாங்க மேடம்.
எதிர்பார்த்ததுதான். சத்தியமா எனக்கு ஷாக் இல்லை.
எதுக்கு மேடம்?
எனக்கு சொல்ல தெரியல. சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஓகே, நீங்க போங்க.
Okay madam. எதுக்கு சார் பெரியவர் இப்படி பண்ணார்?
என்ன பண்ணாரு?
பாரதி மேடமை எம்டி போஸ்டிங்லேருந்து தூக்கிட்டாராம். ஆர்டரை என்ன வச்சு கொடுக்குறாரு. ரொம்ப தப்பு சார். ம்.
தேவியும் சித்தியும் ட்விஸ்ட் பண்ணது இல்லாமல் இந்த நடராஜன் இந்த வேலை வேறு பண்ணிருக்கானா? அவனை என்ன பண்ணுறான் பாரு.
சந்தோஷ்.
சந்தோஷ், எதுக்கு கோவப்படுறீங்க? இதை எதிர்பார்த்ததுதான். இப்படிதான் நடக்கும்னு எனக்கு தெரியும். ஏதோ தேவியால முடிஞ்சது.
அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நம்ம வாயை மூடிட்டு இருக்கணும், ஒன்றுமே கேட்கக்கூடாது. அப்படிதானே?
கோவப்பட்டா ஆபீஸை விட்டே போக வேண்டியிருக்கும். கொஞ்சம் அமைதியா இருங்க.
போதும் பாரதி, it's enough. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கணுமா? போயிடலாம்.
சந்தோஷ், பெரியவர் மேல தப்பு இல்ல, எல்லாம் நடராஜனோட பிளான் தான்.
ஏன் இவருக்கு அறிவே இல்லையா? அவன் என்ன சொன்னாலும் இவர் கேட்பாரா? பிஸ்னஸ் மேக்னெட் தானே, எல்லா வெங்காயம் இவருக்கு தெரியும்ல. அப்புறம்
ஹலோ
Mrs Bharathi, Bharathi madam கொஞ்சம் சேர்மன் ரூமுக்கு வாங்க.
மாமா,
என்னவா
பாரதி மேடம் கொஞ்சம் ரூமுக்கு வாங்கன்னு சொன்னாரு.
மேடமா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், உள்ள வரலாமா?
Yes, come in.
Yes sir.
Bharathi madam, peon letter கொடுத்தானா? உங்களை எம்டி பொசிஷன்லேருந்து தூக்கியிருக்கேன், படிச்சிங்களா?
பார்த்தேன்.
உங்களுக்கு இனிமே செக் சைனிங் அத்தாரிட்டி கிடையாது. அதனால் செக் புக்ஸு, அக்கௌண்ட்ஸ் ஃபோல்டர்ஸ் எல்லாத்தையும் மிஸ்டர் நட்ராஜன்ட்ட கொடுத்துருங்க. புரியுதா?
சரிங்க மாமா. சாரி. சரிங்க சார், கொடுத்துட்றேன்.
மிஸ்ஸஸ் பாரதி, இனிமேல் நீங்கள் முன்ன மாதிரி எம்டி சீட்டில் உட்காரக்கூடாது. அதை காலி பண்ணிவிட்டு உட்காரணும்னா பழைய அக்கௌண்டன்ட் சீட்டில் போய் உட்காருங்க. அதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லை, you can walk out. It don't make any difference to us. அப்படி இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் சொன்னபடி பழைய அக்கௌண்டண்ட்டாக தான் நீங்கள் இருக்க முடியும். புரியுதா?
புரியுது.
I think I too hold a post in this company.
தெரியும்.
இங்கே இருக்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் நானும் ஒருத்தன்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாமல் இப்படி ஒரு முடிவு நீங்களா அப்படி எடுக்க முடியும்?
இம்மெச்சூர், அனுபவம் இல்லாதனால இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் majority of the directors approve பண்ண டெசிஷன் இது. நீ மட்டும் டிசென்ட் ஆனதுனால இது தடுக்க முடியாது, புரியுதா?
I understand sir, I do understand, and I also understand the person behind this. நீ நடத்துற ஆடு, உன்னால் எவ்வளோ ஆட முடியுமோ அவ்வளோ ஆடு. இப்போ என்னால் ஒன்றும் பேச முடியாது. நான் எதை சொன்னாலும் அதை கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் ஒன்றுடா, என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக உண்மை தான் ஜெயிக்கும். உன்னை நான் எப்படியே விட்டுருவேன்னு நினச்சிடாதடா, உனக்கு இருக்குடா என் கையில்.
Stop it ஏசே. இதென்ன வீடு நினச்சிட்டு இருக்கிறியா? Office. Mind your manners.
Sorry sir.
Santhosh, please வாங்க.
ஏய், சிரிக்கிறியா? சிரிக்கிற வாயை உடச்சு.
சந்தோஷ், நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா? வாங்க போலாம்.
One moment Mrs Bharathi. இன்னிலிருந்து இந்த கம்பெனியோட எம்டி மிஸ்டர் நட்ராஜன். ஒரு வேளை இந்த கம்பெனியில் கண்டினியூ பண்ண ஆசைப்பட்டு மறுபடியும் அக்கௌண்டண்ட்டாக சேர்ந்தீங்கன்னா you must report to him. பழையபடி ஆட்டம் போட முடியாது. ஓகே?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.